ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, GST PLOTS சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GST OMR ECRல இருந்து நிறைய resale and layout property plus கமர்ஷியலாக நம்மளுக்கு டெய்லி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி, அதுவும் ரெசிடென்ஷியலாக உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டியான ஃபுல் டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. அப்பதான் நாங்க உங்களுக்கு போற டெய்லி வீடியோ அப்டேட் ஆகும். வாங்க ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில் போய் பார்ப்போம். கோவளம் நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியலா ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. அதுவும் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள வேணும் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்து ஒரு சூப்பரான residential plus gated community property பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கரெக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு கோவளம் சிக்னல்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் மகாபலிபுரம் ரோட்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய கோவில். அந்த கோவிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் அபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த ரிஃப்ளெக்ஷன் அபார்ட்மெண்ட்டுக்கு அப்படியே சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட் நீங்க நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த லே அவுட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட் லே அவுட், அதுவும் ECRல உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டில இருக்கிற ஒரு ECR on road லே அவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீடைல் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 5888 ஸ்கொயர் ஃபீட்ல பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4500 ரூபாய் ரேஞ்சில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாதுங்க, கண்டிப்பா நெகோஷியேட் பார்ட் இருக்கு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா ப்ராப்பர்ட்டிஸ் பிடிச்சிருந்தா Direct Owner Property தான். ஸோ கமிஷன் பேஸ் எதுவுமே இல்லாம கண்டிப்பா நம்ம நெகோஷியேட்டோட நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பை பண்ணிக்கலாம். ஒரு 20க்கு 90 அப்படின்னு சொல்லிட்டு 1800 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இன்னும் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா உங்களுக்கு இதுல இருந்து பார்த்தீங்கன்னா 5880 ஸ்கொயர் ஃபீட்ல எனக்கு சப்டிவிஷன் அவைலபிள் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல 30 ஃபீட் ரோட்டு மேலே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பைலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்னல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த கோவளம் சிக்னலுக்கு பக்கத்துல அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்தாலும் பஸ் ஃபெசிலிட்டி மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கேப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ நம்ம கோவளம் பீச் போகணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவளம் பீச் நம்ம ரீச் பண்ணிடலாம். காணத்தூர் எட்டிக்குப்பத்தில் இருக்க மாயாஜாலம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி திருவான்மியூர், இந்த மாதிரி வந்து ரோட் ஆக்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மகாபலிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ்ல நம்ம ரீச் பண்ணக்கூடியதா இருக்கு. 5 மினிட்ஸ் டிராவலே நம்ம OMR ஆக்சஸை கேளம்பாக்கம் நம்ம ரீச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேளம்பாக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலு, காலேஜ், SSN college, அதே மாதிரி செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ். ஸோ ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள அதுவும் கோவளம் நியர்பைல வந்து உங்களுக்கு ஆன் ரோட் லேஅவுட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 5200 ஸ்கொயர் ஃபீட் வேணும்னாலும் உங்களுக்கு பெரிய பெரிய வில்லா கட்டினாலும் சரி, இல்ல ஒரு சிம்பிளா ஒரு வீடு கட்டணும் எனக்கு ஒரு முக்கா கொண்டு போதும்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஏத்த ப்ராப்பர்ட்டியா இருக்கும். ஃபர்தரா இந்த ப்ராப்பர்ட்டியை இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கீழே தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணி மேல தெரிய டேட்டை நீங்க மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கான ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க ஃப்ரீயா சைட் விசிட் வந்து பாருங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு ECR, GST, OMRல உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னா உங்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு அற்புதமான வீடியோட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாபா.